டெய்லி கோயிலுக்கு போகிறவங்க முதல்ல கோயிலுக்கு போகிறத நிறுத்தணும். டெய்லி கோயிலுக்கு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை, அதை பற்றுதல் இல்லாமல் போயிடும். ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இங்கே இல்லாமல் போயிடும். கோயிலில் இருக்கிற அந்த சிலைகளை வந்து தொட்டு கும்பிடும்போது வந்துட்டு பாவம் தோஷம் வந்து மேற்கொண்டு நம்மளுக்கு மேலும் karma கூடும். கொடிமரத்தை தவிர வேற எங்கேயும் விழுந்து கும்பிடக்கூடாது. எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு சிலை இருக்கோ அங்கெல்லாம் விழுந்து விழுந்து கும்பிடுறது ஒரு தவறான விஷயம். கடைசியாக சண்டிகேஸ்வரரை பார்த்து கையை தொடச்சி காட்டி சிவனுடைய சொத்து நான் எதையும் எடுத்துட்டு போல, சிவன் சொத்து குலநாசன் பேர், அதை பாதுகாப்புற அவர் சண்டிகேஸ்வரர். சிவனையே நினைச்சு தியானத்தில் இருப்பவர் அவர். அங்கே போய் கைத்தட்டி அவர் தியானத்தை கலைக்கும் போது மேலும் தோஷத்தை தான் கூட்டிக்கிறீங்க அப்படின்னு பேர் சொல்கிறேன். நான் ஒரு பர்டிகுலர் டேஸில் வந்து 11 டேஸில் வந்து அடிபடும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு நாள் அடிபட்டு நான் ஃபோன் பண்ணும்போது நீங்கள் சொன்ன 11வது நாள் இன்றைக்கி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை தெரிஞ்சுக்க தான் முடியுமா தவிர மாற்றவெல்லாம் முடியாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லாருமே கோவிலுக்கு போகிறோம், எல்லா வேண்டுதல்கள்லாம் வைக்கிறோங்க, என்னென்னமோ பூஜை parigarangal எல்லாமே பண்றோம் இல்லையா? இருந்தாலும் கேட்டது கிடைக்குதா? அங்கதான் ஒரு கேள்விக்குறி நிக்குது இல்ல? நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னாக்க முதல்ல நமக்கு ரெண்டு விஷயம் தெரியணுங்க. கோவிலுக்கு போய் எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது. இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா. ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருவோம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், பொதுவாகவே சொல்வாங்க, நீங்க வந்து கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க சார். நாங்க கேட்கிறோம் கிடைக்க மாட்டேங்குது, தட்டுறோம் திறக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான விளக்கமாக கோவிலுக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது ரெண்டுமே சொல்லுங்க சார்.
ஓகே மேம். இப்போ வந்துட்டு கோயில் வழிபாடு ஒரு ஜோதிடர்கிட்ட போனாலும் சரி, ஜோதிடர்கிட்டே போகலன்னு ஃபோனில் உட்காந்து பார்க்குறாங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து மக்கள் பாதி முக்கால்வாக ஜோதிடர் ஒரு திருமணம் பொருத்தம், ஒரு குழந்தைக்கு வந்து தன் பையன் அல்லது பொண்ணுக்கு திருமணம் பொருத்த பார்க்கறத ஆரம்பிக்கும் போதே இவர்கள் பாதி ஜோதிடர்கள் ஆயிடுறாங்க. ஏன்னா ஜோதிடர்கிட்ட போகும்போதே அதாவது இந்த அது இல்லாமல் புரோக்கர்ஸ் அந்த ஜாதகத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கின்னு அவங்களே பார்த்தா அங்கே வந்து ராகுகேது இருக்குதுங்க, பொண்ணுக்கு ராகுகேது இருக்குங்க, ராகுகேது பையனை பார்க்கணும், இந்த மாதிரி இவர்களே வந்துட்டு பாதி ஜோதிடர்கள் ஆயிடுறாங்க. கேட்கும்போதே சார் எங்கள் பொண்ணுக்கு தோசை இருக்குது சார், தோசைங்கிற பையன் ஏதாவது இருக்கா? ஸோ இப்படி இவர்களே பாதி ஜோதிடர்கள் ஆயிடுறாங்க. அது இல்லாமல் யூடியூப்பை பார்த்து ஜோதிடர்கள் சொல்லிட்டாங்க, இந்த ராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவீங்க அப்படின்னும் போது இதெல்லாம் பார்த்து இவர்களே கோயிலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அப்படி இல்லைனாலும் ஜோதிடர்கிட்ட போயிட்டு ஜோதிடர் வந்து ஒரு கோயிலை சொல்லிவிடுவார், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பரிகாரமாக வந்துட்டு நடைமுறை பரிகாரத்தை சொன்னால் ஏற்றுக்கிறதில்ல, கோயிலுன்னு சொன்னாதான் இவர்களுக்கு ஒரு திருப்தி.
இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா தினம் தினம் வீடியோஸ் போடுவாங்க, இன்னைக்கு இந்த கோவிலுக்கு போய் இதை பண்ணுங்க அப்படின்னு.
ஆமாம்
இந்த மாதிரிலாம் கூட நிறைய ட்ரெண்டிங் ஆகுது.
ஆமாம். இன்றைக்கு வந்து இந்த கலரில் நீங்கள் சட்டை போடுங்கள், இன்றைக்கு நீங்கள் கிளம்பும் போது இதை சாப்பிட்டுட்டு போங்க, இன்றைக்கு வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டு போங்க அப்படின்ற போதெல்லாம் டெய்லி கோயிலுக்கு போகிறவங்கள முதல்ல கோயிலுக்கு போகிறத நிறுத்தணும். டெய்லி கோயிலுக்கு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை, அந்த பற்றுதல் இல்லாமல் போயிடும், ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இங்கே இல்லாமல் போயிடும். அதனால் கோயிலுக்கு போங்க. அது வந்துட்டு மாதத்தில் ஒரு நாளாக 2 நாளாக இருக்கட்டும், அது பௌர்ணமியாவோ அமாவாசையோ அந்த காலகட்டத்தில் போங்க. அதில் கோயிலுக்கு போயிட்டு என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். செய்யக்கூடாத விஷயங்கள் போயிட்டு இந்த கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா விக்கிரகத்தையும் தொட்டு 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 கும்பிட்டு வருவாங்க. முதல்ல மனிதன் நம்ம என்னதான் வந்து பல்லு தேய்ச்சி குளிச்சு நல்லா ஷாம்பு சோப்பு போட்டு குளிச்சுட்டு போனாலும் மனித உடல் எப்பவுமே தோஷம் நிறைந்தது. நம்ம வந்து பிறப்பு வந்து ஒரு karma, ஒரு தோஷம் இருந்தால் தான் பிறக்கிறோம், இல்லைன்னா பிறப்பே இல்லை. நம்ம வந்து பிறவா நிலை, முக்தி நிலைக்கு போயிடுவோம். அதாவது இறைவன்கிட்டயே நம்ம ஐக்கியமாயிடும். நம்ம பிறக்கிறோம்னாலே நம்மளுக்கு ஒரு தோஷம் இருக்குது, ஒரு karma இருக்குது, நம்ம உடலுக்கு அது உண்டு. ஒரு அந்த 27 நட்சத்திரத்தில் தான் பிறக்கிறோம், 27 நட்சத்திரம் உள்ள தோஷம் நம்மளுக்கும் உண்டு. அப்போ நம்ம போயிட்டு கோயிலில் இருக்கிற அந்த சிலைகளை வந்து தொட்டு கும்பிடும்போது வந்துட்டு பாவம் தோஷம் வந்து மேற்கொண்டு நம்மளுக்கு மேலும் karma கூடும். அப்போ நம்ம வந்து எந்த சிலையை வந்து தொட்டு கும்பிடக்கூடாது.
நந்தி காதுல சொல்லுறது சார்,
அதையும் தான் பிடிச்சிட்டு எல்லாரும் அப்படியே கியூவில் நிற்பாங்க. அந்த நந்தி காதில் வந்துட்டு நந்தியை எப்படியோ காதில் வச்சு இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆள் கியூவில் நிற்பாங்க.
பாவம் அது நந்தி.
அவர் பாவம், அவர் வந்து ஆக்சுவலாக இந்த எந்த சிலையுமே வந்து தொட்டு கும்பிடக்கூடாது. அது இல்லாமல் நந்தி பகவான் வந்துட்டு இந்த காதில் போய் சொல்கிறது, அதாவது உங்களுக்கு என்ன வேணும் படைச்சவனுக்கு தெரியும். அதாவது மரத்தை நாட்டவன் தண்ணி விடுவான் அப்படின்ட்டு இருக்குது. அப்போ உங்களை படைச்சவன் உங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன கொடுக்கணும்னு தெரியும். நீங்கள் போய் கண்ணில் பார்த்துட்டு வந்தால் போதும். நீங்கள் பார்க்கறதில்ல, அவர் உங்களை பார்க்குறாரு, உங்கள் முகத்தை. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அதை மட்டும் பாருங்க, அங்கே போய் நின்றுன்னு தள்ளு தள்ளுன்னா கூட வேண்டுதல். அங்கே வந்துட்டு எனக்கு பகவானே எனக்கு வந்துட்டு ஒரு நான் பென்ஸ் கார் வாங்கிடணும், எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடணும், எனக்கு வந்து நான் வீடு கட்டிடணும், கடன் அடைஞ்சிடணும். உனக்கு கடன் எப்போ அடையணுன்றது?
ஒரு லிஸ்ட்.
ஆமாம், வந்து அது வந்து ஒரு ரெண்டு ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தேங்காயை கொடுத்துட்டு பென்ஸ் கார் கேட்கறது, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு வந்துட்டு கல்யாணம் ஆயிடணுன்றது, எனக்கு வந்து குழந்தை பேர். உனக்கு எந்த காலகட்டத்தில் என்ன உனக்கு வேணுமோ அதை அவர் கொடுத்துட்டே தான் இருப்பார். ஸோ உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய காலகட்டத்தில் கிடைக்கும். நீ அதுக்காக அங்கே போயிட்டு இந்த வெத்தலை பாக்கு பழத்தை கொடுத்துட்டு தேங்காயை கொடுத்துட்டு நான் வந்துட்டு கோடீஸ்வரன் ஆயிடணும், அங்கே போய் வேண்டுதலெல்லாம் வைக்கவே கூடாது. முதல்ல கோயிலுக்கு போனோம்னா சுவாமி தரிசனம்னு பேர். சுவாமியை போயிட்டு நல்லா இப்போ முருகர் நிற்கிறாரு அப்படின்னா வந்துட்டு ஆர்த்தி காட்டும்போது கீழே பாதத்திலிருந்து மேலே காட்டுவாங்க, அதையும் நோட் பண்ணணும், கீழேருந்து மேலே பார்க்கணும். அம்பாள் பெண் தெய்வங்களை காட்டும்போது மேலேருந்து கீழே காட்டுவாங்க, அப்போ மேலே முகத்துலேருந்து முதல்ல கீழே பார்க்கணும். அதே ஆண் தெய்வங்களை பார்க்கும்போது கீழே பாதத்திலிருந்து மேலே பார்க்கணும். அது படுத்துட்டு இருக்கிற பெருமாள், ரங்கநாத பெருமாள் எல்லாம் முதல்ல போனது பாதத்தை பார்க்கணும், நேராக முகத்தை பார்க்கணும், பாதத்திலிருந்து முகத்தை பார்க்கணும். அந்த முகத்தை பார்க்கும்போது அப்படியே அந்த அழகை ரசிக்கணும், அவங்க கூட மனசு விட்டு பேசணும். அவங்க வந்து நீங்கள் வீட்டுக்கே வந்துட்டு அங்கேருந்து 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நீங்கள் வீட்டுக்கே வந்தாலே அந்த முகம் அப்படியே கண்ணில் நிற்கணும். லவ் பண்ணணும், ஃப்ரெண்டாக பாருங்கள், ஒரு கூட பிறந்தவங்களா பாருங்கள்.
கூட ஃப்ரெண்ட்லேயே பார்த்து இடுப்பில் கையை போட்டு அப்படியே கூட்டிட்டு வாங்க. நீங்கள் பேசுங்க, லவ் பண்ணுங்க. அதாவது வந்துட்டு அங்கே போயிட்டு இந்த கொடிமரத்தை தவிர வேற எங்கேயும் விழுந்து கும்பிடக்கூடாது. எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு சிலை இருக்கோ அங்கெல்லாம் விழுந்து விழுந்து கும்பிடுறது ஒரு தவறான விஷயம். அதே போல் சிவபெருமானுடைய தீவிரமான பக்தர் வந்து சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர்கிட்ட போயிட்டு அங்கே வந்து என்ன ஒரு சிலர் பேர் வச்சிருக்காங்க, செவிட்டு ராமசாமின்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி அங்கே போய் என்ன சொல்ற, கையை தட்டி கும்பிட்டு வர்றது அது கிடையாது. அதாவது சிவனுடைய சொத்தை பாதுகாப்பவர் அவர் அப்படின்போது சிவனோட சொத்தை அங்கே போயிட்டு நம்ம என்ன செய்யணும், கையை இப்படி நல்லா தொடச்சி காட்டணும். சிவனுடைய சொத்து எதையும் நான் எடுத்துட்டு போல. கடைசியாக சண்டிகேஸ்வரரை பார்த்து கையை தொடச்சி காட்டி சிவனுடைய சொத்து நான் எதையும் எடுத்துட்டு போல. சிவன் சொத்து குலநாசன் பேரு, அதை பாதுகாப்புறவர் அவர் சண்டிகேஸ்வரர். சிவனையே நினைச்சு தியானத்தில் இருப்பவர் அவர். அங்கே போய் கைத்தட்டி அவர் தியானத்தை கலைக்கும் போது மேலும் தோஷத்தை தான் கூட்டிக்கிறீங்க அப்படின்னு பேரு. ரெண்டாவது, அதே போல் இந்த விளக்கேற்றும் வகையில் பார்க்கும்போது இந்த தேங்காயில் விளக்கேற்றுறது, இதெல்லாம் உணவுப் பொருள் பேர். எள்ளு முடிச்சு போட்டு எள்ளுல விளக்கேற்றுறது, அதுவும் வந்துட்டு அந்த 27 சொல்கிறாங்களே அந்த ரசத்துக்கெல்லாம் போடுவாங்களே, என்ன மேம் அது, மிளகு.
மிளகு,
அந்த மிளகெல்லாம் வந்து மூட்டை கட்டி அந்த 27 மிளகை எரிங்க, அதெல்லாம் ஒரு உணவுங்க. அது அதை வந்து எரிக்கக்கூடாது. தேங்காய் உணவு, ஒரு வந்து பூசணிக்காய் உணவு, அதெல்லாம் வந்துட்டு அப்போ சந்திரனுடைய தோஷத்தை இவங்க ஆட் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் போட்டு நெருப்பெரிக்கும் போது அதை மறுபடியும் பயன்படுத்த முடியுமா? அதை
நல்லெண்ணெயும் நெய்யும் கூட தானே சார் உணவு.
எள்ளு எண்ணெயில வந்து விளக்கேற்றணும்னு சொல்லியிருக்காங்க மேம். அதாவது இதை நோட் பண்ணோம். மகாலட்சுமி தாயார் வந்து எங்கேருந்து வராங்க? பாற்கடலை வந்து தேவர்களும் அசுரர்களும் கடையும் பொழுது அதிலிருந்து வந்து சந்திர பகவானும் அதே போல மகாலட்சுமி தாயார் அந்த இதெல்லாமே உணவு எல்லாமே வருது அங்கேருந்து. அப்போ அந்த மகாலட்சுமி தாயாரை அடைஞ்சிட்டோம்னா நம்ம வந்துட்டு செல்வ நிலையில மிகப்பெரிய உயர்ந்த ஒரு அளவுக்கு போயிடலான்ட்டு அசுரர்கள் துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. மகாலட்சுமி மேலே வந்ததுமே அசுரர்கள் துரத்த ஆரம்பிப்பாங்க. அந்த மகாலட்சுமி தாயார் வந்துட்டு அவங்க கிட்ட நம்ம சேரக்கூடாது, பெருமாளை அடையணுன்றதுக்காக இவங்களை விட்டு அவங்க கிட்ட தப்பிக்கணும்னு ஓடும் பொழுது இவங்க என்ன செய்வாங்கன்னா நல்ல விளைந்த அந்த எள்ளு தோட்டத்துல இவங்க ஓடுவாங்க. இவர்கள் ஓடும் பொழுது அந்த எள்ளை வந்து மிதிச்சுட்டு ஓடும்போது எள்ளுல இருந்து வர்ற அந்த எண்ணெயில வந்து அவங்க அப்படியே என்ன செய்வாங்கன்னா உருகி அதுக்குள்ள நுழைஞ்சிருவாங்க எள் எண்ணெயில.
ஆவாகனம் ஆயிடுவாங்க அப்படியே.
ஆமா, எள் எண்ணெய்க்குள்ள. அப்போ அந்த இவங்க என்ன செய்வாங்க, அப்போ அந்த எள் எண்ணெய் எடுத்து தலையில தொடச்சிட்டு அவர் லட்சுமி வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எள் எண்ணெயை எடுத்து தலைக்குவாங்க. அதுதான் வந்து இந்த தீபாவளி டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எள் எண்ணெயை வந்து தலைக்கு வச்சு குளிக்கிறது இதெல்லாமே. ஸோ எள் எண்ணெய் வந்துட்டு என்னன்னா எள் எண்ணெயில விளக்கேற்றணும், எள்ளை வந்துட்டு எரிக்கக்கூடாது. அதே போல நெய்யில் வந்துட்டு விளக்கேற்றுங்க, சுத்தமான நெய் அதில் விளக்கேற்றுங்க. அந்த நெய்யில் வந்துட்டு அந்த மிக்சிங் அதெல்லாமே கலக்கக்கூடாது. இந்த கலப்படம் அப்படின்ற ஒரு விஷயம் வரக்கூடாது. பஞ்சு எண்ணெய், தீப எண்ணெய், மிக்சிங்கு, கலப்பு எண்ணெய் இதெல்லாமே வரக்கூடாது. அதில் வந்து குறிப்பாக எள் எண்ணெய், நெய் ஓகே. இதில் அதே போல் ஒரே ஒரு விஷயத்துக்காக நான் என்ன சொல்கிறேன்னா வேப்பெண்ணெயில் ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். ஒரே ஒரு விளக்கு எதுக்காகன்னா நான் வந்துட்டு இந்த லவ்வுக்கெல்லாம் வந்து அப்போஸ் ஆனவன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். என்ன விஷயம்னா, ஏன்னா லவ் பண்ணுறவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு 100ல் 90 பேர் பிரிஞ்சிடுறாங்க. சரி, ஒரு 10 பேர் சேர்ந்து வாழ்றாங்களேன்னா டெய்லி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க தவிர சந்தோஷமா யாரும் இல்லை.
அரேஞ்சு மேரேஜ்ல கூட தானே சார் இருக்கு.
அது தவறான முறையில் பொருத்தம் பார்த்தோம், ஸோ பார்த்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தில் அது வந்து பிரிஞ்சு வாழ்கிறாங்கன்ற ஒரு அமைப்பு. சரியான முறையில் பொருத்தம் பார்த்துன்றது என்னென்னா, அந்த நாதோஷத்துக்கு நாதோஷத்தை கட்டுறது, செவ்வாதோஷ செவ்வாதோஷத்தை கட்டுறதெல்லாம் வந்துட்டு சரியான முறையில் ஜாதக கட்டத்தை ஆய்வு பண்ணி திருமணம் செய்யும்போது அவர்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் குறிப்பிட்ட ஜாதக அமைப்புகளுக்கெல்லாம் திருப்தியற்ற திருமண வாழ்க்கைன்னு முடிவாயிடுச்சு. அப்போ அவங்ககிட்ட சொல்லிடணும், இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு இருக்குது, பொருளாதார வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும், திருமண வாழ்க்கை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம். அதை வந்து வாழ்க்கையே மாற்றுறதுக்கு இல்லை. ஜோதிடர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்கள் ஜோதிடர்கிட்ட போனால் நம்ம வாழ்க்கையே மாறிடும்னு நினைக்கிறாங்க. கடவுள்கிட்ட போனாலே வாழ்க்கையே மாறிடாது. ஒரு டியூரேஷன் இவங்க வந்து இந்த பர்டிகுலர் காலகட்டம் வரைக்கும் இந்த கஷ்டத்தை இவங்க அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க கரையேறி வரணும்ட்டு இருக்குது. அதனால ஜோசியர்கிட்ட போனால் அப்படியே வாழ்க்கையே மாறிடும், எனக்கு ஒரு நல்ல வழியை சொல்லுங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். அப்போ ஜோதிடம் பார்க்கறது எதுக்காக? நம்மளுக்கு என்னென்ன எந்தெந்த காலகட்டத்தில் நடக்கும், அதுக்கு நம்ம மைண்டை எப்படி செட் பண்ணிக்கணும், ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ஸோ நான் அந்த ஒரு சொல்கிறேன், நான் ஒரு பர்டிகுலர் டேஸில் வந்து 11 டேஸில் வந்து அடிபடும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு நாள் அடிபட்டு நான் ஃபோன் பண்ணும்போது நீங்கள் சொன்ன 11வது நாள் இன்றைக்கி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை தெரிஞ்சுக்க தான் முடியுமா தவிர மாற்றவெல்லாம் முடியாது. அதுக்கு நம்ம மைண்டை செட் பண்ணிக்கணும். அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முற்கூட்டியே அந்த மனசை வந்து தயார்படுத்திக்குவாங்க. அது இந்த லவ் மேரேஜ் ஃபுல்லாகவே வந்து 90 பேர் பிரிஞ்சிடுறாங்க. இப்போ 10 பேர் வந்து சேர்ந்துருக்காங்கன்னா அவங்க தினம் சண்டை போட்டுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போது இந்த லவ் பண்ணுறது வந்துட்டு பேரண்ட்ஸோட அனுமதி கிடைக்கிறதில்ல. பேரண்ட்ஸோடைய அனுமதி இல்லாமல் லவ் திருமணம் செய்கிறாங்க ஒன்று. அப்படியே வந்து பேரண்ட்ஸோட அனுமதி கிடைச்சாலையும் பேரண்ட்ஸ் வந்து இவங்க கன்வின்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி, இல்லைன்னா நான் மருந்து குடிப்பேன், தூக்க மாட்டோம்னு இப்படியெல்லாம் கட்டாயப்படுத்தி அவங்கள வந்து ஒத்துக்க வைக்கிறாங்க. அப்படின்னும் போது பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாத நடக்கிற அந்த திருமணங்கள் வந்துட்டு ஒன்று குழந்தை பேர் இல்லாமலோ அல்லது பிரிவினையிலேயோ போய் முடியறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வகையில் நான் என்ன சொல்லணும்னா, பேரண்ட்ஸ் வந்து சார் இந்த மாதிரி நான் சொல்லுவேன், ஜாதகம் பார்த்துமே சார் இவங்க வந்து இப்போ லவ் பண்ணிட்டு இருக்காங்க கேட்டுக்கோங்க. ஆமாம் சார் அதுதான் சார் கேட்க வந்தோம், என்ன சார் செய்யலாம், எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின் போது நான் அவர்களுக்கு வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரே ஒரு விளக்கு வேப்பெண்ணெயில் விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறேன். வேப்பெண்ணெயில் விளக்கேற்றி அவங்க வந்து பிரிஞ்சிடணும்னு வேண்டிக்கோங்கன்னு சொல்கிறேன். அப்போ வேப்பெண்ணது வந்து கசப்பு, அதில் வந்து பேரண்ட்ஸ் வந்துட்டு விளக்கேற்றும் போது அவங்க மனக்கசப்பு அவர்களுக்குள்ளேயே ஏற்பட்டு அவர்கள் பிரிஞ்சிடுறாங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு வேப்பெண்ணெயை ஏற்ற சொல்லுவேன். மற்றபடி முழுக்க முழுக்க எள்ளெண்ணெய், ரெண்டாவது நெய், இதை மட்டும் தான் செய்யணும். அப்புறம் கோயிலில் போயிட்டு அனைத்து பிரகாரங்களில் இருக்கிற அனைத்து தெய்வங்களையும் தொட்டு கும்பிடக்கூடாது. நந்தி பகவானை பிடிச்சிட்டு காதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நந்தி தொடவே கூடாது. நீங்கள் வந்து சாமிக்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு வேண்டுதலே கூடாது. அங்கே போங்க, எல்லா கடவுளும் என்ன சொல்கிறாங்க, உண்மையான பக்தி செய், அதுக்கு நான் அடிபணிவேன். அங்கே போயிட்டு நீங்கள் போயிட்டு அவருடைய முகத்தை அழகாக ரசிச்சுட்டு வந்தாலே போதும், பரிபூர்ண ஆசையோடு அந்த அழகை வந்து பார்த்துட்டு வந்தாலே போதும், அவர் உங்களை பார்ப்பார். அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன காலகட்டத்தில் என்னென்ன கிடைக்கணுன்றதை அவர் பார்த்துக்குவார். அதனால் எங்கேயும் போய் வேண்டுதல் வைக்காதீங்க.
வேண்டுதல் கிடையாது, சுவாமி தரிசனம் போயிட்டு வந்தால் தரிசனம் நல்லாச்சா, அவ்வளோதான் விஷயம். திருப்பதிக்கு போய் வேண்டுதல் இல்லை, திருப்பதிக்கு போய் சுவாமி தரிசனம் நல்லாச்சா, அவ்வளோதான் விஷயம். அதனால் தரிசனம் பண்ணுங்க, அதுவே போதுமானது.
அற்புதம் சார். கோயிலுக்கு போயிட்டு நம்ம தினம் தினம் கேட்கிறோம், ஆனா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு எல்லாம் தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, சிறப்பான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.